ஏன் நாராயண பட்டத்திரி சொன்னார், அபூர்வமான ஒரு விஷயம் சொல்றார், இன்னைக்கு பொருந்துற மாதிரி. இந்த பாபியான அஜாமிலன் ஒத்தன் இருந்தான், இவன் 10 அஜாமிலனை தயார் பண்ணான். 10 அஜாமிலனை தயார் பண்ணா இந்த பாபி அப்படின்னா என்ன அர்த்தம்? 10 புள்ள பிறந்ததுன்னு. 10 புள்ள அவனுக்கு பிறந்தது. 10வது புள்ள பிறக்கிறதே இவனுக்கு 88 வயசுன்னா அவன் எப்படி வாழ்ந்திருப்பான் யோசனை பண்ணி பாருங்க. உடம்பு தானே, படக்குன்னு ஒரு நாளைக்கு படுக்கையில விழுந்தா அவ காரியத்தை பார்க்கற. ஒரு 2 மாதம் 2 வாரமா படுத்த படுக்கையா இருக்கான். இவனை சாப்பிட்டியான்னு கேட்கறது கூட ஆள் கிடையாது. இவனுக்கு உயிர் போற கட்டம் வந்தது. வர சமயத்துல சமிருத்யு காலே யம கிங்கரான் பயங் யம ராஜ கிங்கராணி பயங்கரான் ஸ்திரீனபிலக்ஷயன் பியா புராமணா த்வத்ஸ்மிருதி வாசனா பலாத் ஜுஹாவ நாராயண நாமகம் சுதம். அந்த உயிர் போற சமயத்துல யமன் தூதர்கள் இவன் அழிச்சு போற வரத்தை பாவிகளுக்கு கண்ணுல தெரிவார் அப்படின்னு சாஸ்திரம் சொல்ற. நாய்க்கு தெரியும், பசுவுக்கு தெரியும், பாவிக்கு தெரியுமா யமதூதர்களுடைய சஞ்சாரங்கள். நாய் குலைக்காத அழு, அழுதா ஒரு ஆம்புலன்ஸ் கிளம்ப போறதுன்னு அர்த்தம். நகர்ல கிராமத்துல யாருந்தா மட்டை விழுந்து தும்பா, நாய் அழுதுன்னா மட்டை விழ போறதும்பா, யாரோ ஒருத்தன் கிளம்புறான்னு அர்த்தம். நாய் அப்படி ஒன்றும் அழுதுறாது எடுத்த உடனே திடீர்னு பார்த்தா உட்காந்து ஓடு தெக்க பார்க்க அழுது. இது மாதிரி பசுவுக்கு தெரியும், பாபிகளுக்கு தெரியும். பாபிகளுக்கு எப்படி தெரியும்னா, இது மாதிரி இப்பெல்லாம் வந்து ஐசியூல வச்சுடுறான்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கெல்லாம் வீட்டுல வச்சுட்டே இருக்கிறதே அவர் பாட்டுக்கு யாராங்க போடா அண்ணன போடா சிவாரு யாரோ நிற்கிறாம்ப, நம்ம போய் பார்த்தா ஒத்துணு இருக்க மாட்டான். ஒத்துருமை இல்லையா இந்த நின்னா அப்படின்பா. நாம என்ன நினைப்போம், நினைவு தப்பி போயிடுதுன்னு நினைப்போம். கண்ணுக்கு தெரிகிறான்னு அவ வெரிஃபிகேஷன் பண்ண ஆரம்பிச்சுட்டா. முன்னாடியில இருந்து வந்து அரெஸ்ட் பண்ணி கூப்பிட போறதுக்கு முன்னாடியே 10 நாள் முன்னாடியே வேவு பாக்குறாங்கன்னு இப்பெல்லாம் அது மாதிரி வர ஆரம்பிச்சாச்சு அப்படின்னு அர்த்தம். இவனை என்ன பண்ணினா ஐஷிபா வந்தோடனே இவன் பார்த்தான். அந்த யமதூதர்களை பார்த்த பயத்துல குஹாவ நாராயண நாமகம் சுத்தம், நாராயணான்னு இவனுடைய 10வது பையனுக்கு நாராயணன் பேர்.
இவனுக்கு 10 பையன், 10 மகன்கள். 9 மகன்களுக்கு இவன் பகவன் நாமாவை பேரா வைக்கல. ஏன்னா அந்த பெண்ணு வந்து வேடுவக்குல பெண்ணுங்கிறதுனால வேடுவக்குல பழக்க சம்பிரதாயப்படி சாஸ்திரப்படி காடை மோடை கட்டை குட்டைன்னு என்னமோ பேர் வச்சுட்டான். 10வது பையனுக்கு நாராயணன்னு பேரு வைக்கிறார். இது எப்படி அவன் வச்சான் அப்படின்னு சொன்னா, 16 வயசு பரியந்தம் ஒரு தர்மத்தை செஞ்சானோ வாழ்க்கையில, பூஜை பண்ணி ஜபம் பண்ணி பாராயணம் பண்ணி ஹோமங்கள்லாம் பண்ணி ஒரு தர்மம் பண்ணாலும் அந்த தர்மம் இந்த எண்ணத்தை கொடுத்தது. எப்படி நம்ம வாழ்க்கையில ஒரு சின்ன கிளிப் ஆகும்னு நமக்கு தெரியாது. இது மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல பகவான் நம்மளை மாற்றத்துக்கு பண்ணி வைப்பா, முன்னாடியே வச்சிருவாரு. அது கெட்டதுக்கும் சரி நல்லதுக்கும் சரி. இது அன்னைக்கு நடக்கிறதா இருக்காது, ஏற்கனவே 25-30 வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சிருக்கும் இந்த விஷயம். இவனுக்கு நாராயணன்னு பேர் வச்சதுனால அவனை கூப்பிட இந்த புள்ள மேல உள்ள பாசத்தினால நாராயணான்னு சொன்ன அடுத்த க்ஷணம் துராசயஸ்யாபி ததாஸ்ய நிர்கதா த்வதீய நாமாட்சர வைபவாத் மாத்திர வைபவாத் புரோபிபேதுஹ பவதீய பார்ஷதாஹ சதுர்புஜாஹ பீதபடா மனோரமாஹ. தொதிய நாமாட்சர மாத்திர வைபவாத், அந்த நாமத்தை நாராயணாங்கிற அந்த பெயரை தெரிஞ்சு பகவானோட நாமான்னு தெரிஞ்சு அவன் சொல்லல, ஸ்ரத்தையா சொல்லல, பக்தியா சொல்லல, வெறுமனதான் சொன்னான். நாமாட்சர மாத்திர எழுத்த சொல்ற மாதிரி சொன்னான். அதுக்கே 4 பேர் வந்துட்டா விஷ்ணு பார்ஷதர்கள். விஷ்ணு பார்ஷதர்கள் தேஜோ வடிவமா இருப்பார்கள், யமதூதர்கள் கருப்பு வடிவத்துல இருப்பார்கள், இருட்டு வடிவத்துல. ஒளி வந்தா இருட்டு விலகுமோ அது மாதிரி அவர்கள் விலகிறார்கள். இந்த யமதூதர்களை பார்த்து இந்த விஷ்ணு தூதர்கள், விஷ்ணு பார்ஷதர்கள்லாம் விஷ்ணு தூதர்கள். உங்களுக்கு நமக்கு புரியணும், அது கதையை கேட்டுட்டு போயிடக்கூடாது. சிவன் கோவிலுக்கும் பெருமாள் கோவிலுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. அந்த சந்நிதிக்கு முன்னாடி பெருமாள் கோவில்ல பார்த்தோம்னா பெருமாள் மாதிரியே இருக்கும். துவாரபாலகர்கள் பெருமாள் மாதிரியே இருப்பார். சிவன் கோவில்ல அப்படி இருக்க மாட்டார், பூதங்கள் தான் அங்க துவாரபாலகர்கள். அதனால மீதி ஈச்சி முறுக்கின்னு பார்க்கறதே பயமா இருக்கும். பெருமாள் கோவில்ல பார்த்தா அப்படியே இருக்கும், பெருமாள் மாதிரியே 4 கை, சதுர்புஜம், சங்கம், சக்கரம், கதை, பத்மம். இது பெருமாளா அது பெருமாளான்னு சந்தேகம் வரும் நமக்கு. இதுக்கு சாரூபியம்னு பேரு அந்த சாஸ்திரத்துல.
அப்ப உள்ள இருக்கிற பெருமாளுக்கும் இந்த ஒரிஜினல் பெருமாளுக்கும் இவர்களுக்கு என்னத்துல வித்தியாசம்னா வினா கௌஸ்துபஸ்ரீஹி அப்படின்னா அந்த மார்புல கௌஸ்துபம்ங்கிற அந்த ரத்னம் இருக்காது, மகாலட்சுமி இருக்க மாட்டா, பாக்கி எல்லாம் பெருமாள் மாதிரி இருக்கும். ஒரிஜினலான பெருமாளுக்கு கௌஸ்துபமும் இருக்கும், மகாலட்சுமி இருப்பார். இவர்களுக்கு அது ரெண்டும் இருக்காது, பாக்கி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷ்ணு பார்ஷதர்கள் வர அவர்களால் இந்த யமதூதர்கள் விசாரிக்கப்பட, நீங்கள் யாரு, எதுக்கு இவனை வந்து அரெஸ்ட் பண்றீர்கள் அப்படின்ன உடனே உங்களுக்கு அவன் சொன்னான், இவன் பாவம் பண்ணியிருக்கான் அப்படின்ன உடனே பாவம் எது புண்ணியம் எதுன்னு தெரியுமானால் தெரியும். வேதங்கள்ல சொல்லப்பட்டது புண்ணியம், அதுக்கு எதிர்மறையானது பாவம். வேத பிரணிஹிதோ தர்மஹா அதர்மஹா தத் விபர்யயா அப்படின்னா சத்தியம் வதா அப்படின்னு வேதம் சொல்றது. வேதம் வந்து நெகட்டிவா சொல்லாது. ஒரு ஆச்சரியம், நாமும் அதை தெரிஞ்சுக்கணும். குழந்தைகளுக்கு நெகட்டிவா சொல்லக்கூடாது. வேத மாதா ஓணும். குழந்தைகளை பார்த்து பொய் சொல்லாதேன்னு சொல்லக்கூடாது, திருடாதேன்னு சொல்லக்கூடாது, உண்மை பேசுன்னு சொல்லணும், குடுன்னு சொல்லணும். ஏன் சொல்லக்கூடாது? திருடாதேன்னு ஏன் சொல்லக்கூடாது? பொய் சொல்லாதே ஏன்னு சொல்லக்கூடாதுன்னா, 3 வயசு குழந்தைக்கு நீங்க பொய் சொல்லாதேன்னு சொல்லும் போது அந்த குழந்தை கேட்கும் பொய்ன்னா என்னன்னு கேட்கும். அப்ப பொய்யை நீங்க தான் அதுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறீங்க. அதுக்கு தெரியாத பொய்யை நீங்க தான் அறிமுகப்படுத்தி வைக்கிறீங்க. சத்தியம் அதா அப்படின்னு ஒரு நெகட்டிவா நீங்க ஏன் டீச்சிங் பண்ணணும்? வேதம் எப்போதுமே நெகட்டிவா டீச்சிங் பண்ணாரு. சத்தியம் அதான். அப்ப அதர்மம்னா என்ன? அதற்கு எதிராக என்ன? தத் விபர்யா, அதுக்கு எதிர்மறையா நீங்க என்ன சொல்றீங்களோ அது அதர்மம். அது மாதிரிலாம் பண்ணணும். அதெல்லாம் சரிதான். இவன் வந்து இவன் பண்ண பாவத்துக்கெல்லாம் இவன் வந்து ஒரு பரிகாரம் பண்ணிட்டானே. ஸ்ருதி ஸ்மிருதிபியாம் விஹிதா விரதாதயா புனந்தி பாபம் நலுணந்தி வாசனா அனந்த சேவா து நிகிருந்ததி த்வயி இதி பிரபோ தொத்புருஷா பபாஷிரே அனேன போ ஜன்ம சஹஸ்ரகோட்டிபிஹ கிருதேஷு பாபேஷ்வபி நிஷ்கிருதி கிருதா யதக்ரஹீன் நாம பயாகுலோ ஹரேஹ இதி பிரபோ தொத்புருஷா பபாஷிரே நிருணாம் அபுத்யாபி முகுந்த கீர்த்தனம் தஹத்யகௌகான் மகிமாஸ்ய தாதிருஷः யதாக்னிரேதாம்சி யதௌஷதங்கதானி இதி பிரபோ தொத்புருஷா பபா. அபூர்வமான ஸ்லோகங்கள் இதெல்லாம். ஸ்ருதி ஸ்மிருதி, ஸ்ருதினா வேதம், ஸ்மிருதினா சட்டங்கள்.
தெய்வம் இல்லைங்கிறவங்க கூட ஸ்ருதின்னு பேர் வைக்கலாம். அதான் இந்த விஷயமே. ஸ்ருதி அப்படின்னா வேதம்னு அர்த்தம். காதால கேட்கறதுக்கு ஸ்ருதின்னு பேர். ஸ்மிருதி அப்படின்னா சட்ட நூல்கள்னு அர்த்தம். அந்த வேதங்கள்ல சொல்லப்பட்ட விஷயங்களை நமக்கு புரியாததை எடுத்து எழுதியிருக்கா பத்தியில அந்த சட்ட நூல்கள். இப்ப இந்த இந்தியன் பீனல் கோடு அப்படின்றது இப்ப பாரத இப்ப வேற
பாரதிய நியாய சன்ஹிதா.
பாரதி நியாய சஞ்சார் அப்படின்னு மாத்திருக்கோம். முதல்ல இந்தியன் பீனல் கோடு அப்படின்னு இருந்தது, இது மாறிட்டே இருக்கு. இதுல சிலதை ஆட் பண்ணிருப்பா, சிலதை ரிஜெக்ட் பண்ணிருப்பா. அது மாதிரி மகர்ஷி காலத்திலேருந்து இருக்கு. மகர்ஷி காலத்திலேருந்து மனுலேருந்து ஆரம்பிச்சு, வசிஷ்டர்லேருந்து ஆரம்பிச்சு, யாஜ்ஞவல்யர்லேருந்து ஆரம்பிச்சு, பாரத்வாஜர்லேருந்து, பராசரர்லேருந்து, வால்மீகியிலேருந்து, வியாசர்லேருந்து சட்ட நூல்கள் இருக்கு. நீங்க இதை வச்சிருந்து இந்து மதம் இதுதான் சொல்லக்கூடாது. அதுதான் சொல்ல வரேன். இந்த இந்தியன் பீனல் கோட்ல ஒரு சட்டம் தப்பா இருக்கு, பாரத நியாய சஞ்சார்ல அதை கரெக்ட் பண்ணிருக்காருன்னா அந்த இந்தியன் பீனல் கோடை வச்சுட்டே இந்தியாவில உள்ள சட்டம் தப்புன்னு சொல்லலாமா? அதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரன் சட்டம் இருந்தது, அதுக்கு முன்னாடி இஸ்லாமியர்கள் சட்டம் இருந்தது, அதுக்கு முன்னாடி எவன் ஆண்டானோ அவன் சட்டம், அவன் காலத்துல ஒரு சட்டம் மாறும். பேசிக்கா உள்ளது மாறாது, சிலது மாறும். அது மாதிரி ஸ்மிருதிகள்ல மனு நீதினு சொல்றாலும் அதுல சொல்லலையாங்கிறான். மனு காலத்துல சொல்றதுடா, இப்ப என்னடா அதுக்கு கேள்வி? அதுதானே இந்த கேள்வி விஷயமே. மனு காலத்துல அது சொல்லப்பட்ட நீதி. இப்ப நீ அதையா ஃபாலோ பண்ற? பாரத நியாய சஞ்சாரம் தானே ஃபாலோ பண்ற நீ. மனு நீதி இங்க எங்க வந்தது உனக்கு? வேணும்னே ஜனங்களை குழப்ப வேண்டியது. மனு நீதினா என்னன்னே தெரியாது. மனு சொல்லியிருக்கிறதுல 1000 விஷயம் இருக்கு, நல்ல விஷயம். எத்வை மனுரவத தத் பேஷஜம் பேஷஜமேவாஸ்மை கரோதி. மனு எதெல்லாம் சொன்னாலும் அதெல்லாம் மருந்துன்னு வேற சொல்றது சாஸ்திரம். வாழ்க்கையில 1000 நஸ்திரி நேற்று சொன்ன பார்த்தீங்களா, பெண்களை தனியா தவிக்க விடக்கூடாதுன்னு மனுதான் சொல்றது. பெண்கள் எந்த காலத்திலையும் காப்பாற்றப்பட வேண்டும். நஸ்திரி சுவாதந்திரிய மர்ஹசி அப்படிங்கிற பதம் அங்க அதுக்கு நேர் அர்த்தமா எடுத்துக்க கூடாதுன்னு நேற்று ஒரு விஷயம் சொன்னேன். பெண்கள் சுதந்திரமா இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி இருக்கும், அப்படி அர்த்தம் இல்லை. இப்ப வந்து பிரைம் மினிஸ்டர் வெளியில வந்தாருன்னா சுதந்திரமா இருக்கக்கூடாது, புரோட்டோகால்னா உடனே பிரைம் மினிஸ்டர் சுதந்திரம் இல்லைன்னு அர்த்தமா. அது மாதிரி அது பெண்கள் சுதந்திரமா இருக்கக்கூடாதுன்னா சுதந்திரமா இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை, பாதுகாக்கப்பட வேண்டும்னு அர்த்தம். பாதிப்பு வரும், பாதுகாக்கப்படணும் அப்படின்னு. இது மாதிரி 1000 நல்லதும் இருக்கு, இன்னைக்கு கெடுதல் இல்லை, பொருந்தாததும் இருக்கு. அப்ப எது பொருந்தலையோ அதை விட்டுடணும், எது பொருந்துறதோ அதை தான் நாம் எடுத்துக்கணும். இப்ப ரெண்டாவது கல்யாணம் நான் வந்து போற போக்குல சொல்லிட்டு போறேன், நீங்க சொல்லிட்டு எடுத்துக்க கூடாது.
சிலதெல்லாம் பேச வேண்டிய விஷயமா இருக்கு. ரெண்டாவது கல்யாணம் ரைட்டா தப்பா? தப்பு. சாஸ்திரப்படி தப்பு. ரைட். எப்ப ரைட் ஆகும்னா, எப்ப பர்த்தாவால இவள் திரஸ்கரிக்கப்படுறானோ, எப்ப பர்த்தா இவளை காப்பாத்தாம விடுறானோ அப்ப ரைட்டு. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லிட்டு போறேன். தமயந்தி நலன் கை விட்டுட்டு போன உடனே ரெண்டாவது கல்யாணத்துக்கு அவ பண்ணிக்க ஏற்பாடு பண்ணலாம் பண்ணலையா? என்ன தீட்சிதர் இப்படி பேசுறாளேலாம் நினைக்காதீங்க. நான் வந்து அதர்மத்துக்கு துணை போற மாதிரி பேசல. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு நூல் வச்சுட்டு போறா ரிஷிகள். அது எல்லாருக்கும் பொருந்தும்னு அர்த்தம் இல்லை. ஆனா எல்லாத்தையும் யோசனை பண்ணி தான் பேசிட்டு போயிருக்கா ரிஷிகள். ஒரு சாத்வீகமா உள்ள ஒரு பெண்ணு, நேர்மையா உள்ள ஒரு பெண்ணு, அவள் வந்து சில பெண்கள் நான் அப்படி விரும்பவே இல்லை கல்யாணத்தைன்னு சொல்லிட்டு அது அவ இஷ்டம். ஆனா அவளால் அப்படி வாழ முடியல, வாழ விடல இந்த சமூகம் அப்படிங்கிறத அவளுக்கு யார் பாதுகாப்பை உறுதி பண்றது? அதுதான் இந்த கேள்வி. அவளுக்கு யார் பாதுகாப்பை உறுதி பண்றது அப்படிங்கிறத ரிஷிகள் அதுக்கு ஒரு இடம் வச்சுட்டு போறா. எல்லாருக்கும் இது பொருந்தா. அதை நாம வந்து 10 பேர் உட்கார்ந்து அனலைஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் அதை எடுத்துக்கணுமே தவிர உங்க புத்திக்கு அதை எடுத்துக்க கூடாது. ஸ்ருதி ஸ்மிருதி இதுல சொல்லப்பட்டதான பாவத்தை போக்கிக்கிற காரியங்கள் எத்தனை இருந்தாலும் அது பாவத்தை போக்குமே தவிர பாவம் பண்ணணுங்கிற எண்ணத்தை போக்காது. புனந்தி பாவம் ந லுணந்தி வாசனா அனந்த சேவாது நிகிருந்ததி துவயி. பக்தி இருக்கே, பக்தி தான் பாவத்தையும் போக்கும், பாவம் பண்ணணுங்கிற எண்ணத்தையும் போக்கும். அது மட்டும் இல்ல, இப்ப இவன் பாவம் பண்ணினாங்கிறது எந்த ஜென்மா கணக்கு? ஏன்னா நம்ம சாஸ்திரப்படி பல ஜென்மாவோட கர்மாவை தான் நாம அனுபவிக்கிறோம்னு சாஸ்திரம் சொல்றது. இந்த ஜென்மாவில கண்ணுக்கு தெரிஞ்சு நான் ஒரு தப்பும் பண்ணல, ஆனா எனக்கு ஒரு கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறத நாம என்ன சொல்றோம்? நம்மளே என்ன பாவம் பண்ணினோம் ஜென்மாந்தரத்துல அப்படிங்கிறோம், ஜென்மாந்தரத்துல அப்படிங்கிறோம். அதை நம்புறோம், சத்தியமும் அதுதான். ஏன்னா ஒரு ஜென்மான்னு நம்ம மதத்துக்கும் மற்ற மதத்துக்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டா ஒரே வார்த்தையில சொல்லலாம். உலகத்திலேயே இந்து மதத்துக்கும் மற்ற மதத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, மற்ற மதங்களுக்கு முன் ஜென்மாவும் கிடையாது, வரப்போற ஜென்மாவும் கிடையாது. ஹிந்து மதத்துக்கு முன் ஜென்மாவும் உண்டு, வரப்போற ஜென்மாவும் உண்டு. எது உண்மைன்னா இதுதான் உண்மை. எப்படின்னு கேட்டா முன் ஜென்மாவும் இல்லை, வரப்போற ஜென்மாவும் இல்லை, ஒரு ஜென்மாதான் ஒரு ஜீவனுக்குன்னு சொல்லிட்டா பிறக்கிற பையன் அத்தனை பேருமே அதானி வீட்டுல தானடா பிறக்கணும். ஏண்டா கஷ்டப்படுற இடத்துல வந்து பிறக்கிறான்?
பிறக்கிறவன் அத்தனை பேருமே சௌக்கியமான இடத்துல தானே பிறக்கணும், ஏன் கஷ்டப்படுற இடத்துல பிறக்கிறார்கள்? இல்ல கஷ்டங்கிறது சமூகத்தினால சமுதாயத்தினால ஏற்படுத்தப்பட்டது இந்த ஏற்றத்தாழ்வுகள் அப்படின்லாம் அழகா பேசுவான். பேசுறதே பார்த்தேன்னா அப்படியே பட்டைய கலப்புற மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு பேசுவான். அதுலயும் ஒரு முட்டாள்தனத்துக்கு பதில் சொல்றேன் நான். ஒருத்தன் பிறந்து கஷ்டப்பட்டான்னா சமூகத்தினால சமுதாயத்தினால சொல்லலாம். பிறக்கிற தேவை அங்க ஏன் போய் பிறக்கணும்? பிறக்கிற தேவை அங்க வேற இடத்துல போய் பிறக்கலாமே. அப்ப அவன் அதான தோஷேன பவேத் தரித்திரா தாரித்ர தோஷேன கரோதி பாபம்னு அவர் அவர்கள் பண்ணின கர்மான்னு ஒண்ணு இருக்கு. ஒரு அம்மாவுக்கு குளிச்சுட்டும் கட்டிக்கிறதுக்கு புடவை இல்லாம கஷ்டப்படுறா. இன்னைக்கு பாதியை உணர்த்தி காய வச்சுட்டும் பாதிய ஈரத்தை சுத்திண்டு இன்னைக்கு குளத்தக்கரை கிராமத்துல எல்லாம் பார்த்தவாளுக்கு தெரியும் நான் சொல்றது. இதை சுத்திண்டு அதை காய வச்சுட்டு அதை சுத்திண்டு இதை காய வைப்பா. அப்படி கஷ்டப்படுறவாளையும் பார்க்கிறோம். இன்னும் சில பேருக்கு பீரோவை தொடர்ந்தா எந்த புடவையை கட்டிக்கிறதுன்னு புரியல, இதுல எந்த புடவையை கட்டிக்கிறது அப்படின்னு புரியல. இதுல வேற பெருமை, ஒரு தடவை கட்டினதை இன்னொரு தடவை கட்டிக்க மாட்டேன்னு. சந்தியில இருக்கிறவன் அவன் தானே, நம்ம என்ன சொன்னா என்ன சொல்லுவோம்? ஒரு தடவை கட்டிட்டு இருக்கிறத நான் ஒரு தடவை கட்டிக்க மாட்டேன் அப்படின்னு. அது அவாவ பாக்கியம். பாக்கியம் பழகு சர்வத்திர நவித்யா போகுது. இந்த சப்ஜெக்டுக்குள்ள நான் வரல. அப்ப பல ஜென்மாவோட தொடர்ச்சி தான் இந்த ஜென்மா. ஒரு ஜென்மாவில பண்ணின பாவத்தோட கணக்குக்கு தான் நீ புடிச்சுக்கிற. இந்த விஷ்ணுதூதர்கள் சொல்றார்கள், இவன் 1000 கோடி ஜென்மாவில பண்ணின பாவம் போறதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணிட்டானே, அது உனக்கு தெரியுமான்னு கேட்டார் யமதூதர்கள். அனேன போ ஜென்ம சஹஸ்ர கோடிபிஹி கிருதேஷு பாபேஷ்வபி நிஷ்கிருதி கிருத யதக்ரஹீன் நாம பயாகுலோ ஹரேஹ இதி பிரபோ துத்புருஷா பபா. ஜென்ம சஹஸ்ர கோடிபி. இந்த பாகவதத்துல எப்படி இருக்குன்னா, அயந்து கிருத நிர்வேஷா ஜென்ம கோட்டி எம்ஹசாமபி, 1000 கோடி ஜென்மான்னு பட்டத்திரி சொல்றார். பாகவதத்துல 1 கோடின்னு தான் இருக்கு. 1 கோடி தான் இந்த 1000 கோடி. பெரும்பாலும் சாஸ்திரங்கள்லயோ மகான்கள்லயோ பண்றதெல்லாம் 1 கோடியை தான் சொல்றாங்க. இந்த பட்டத்திரி மட்டும்தான் ஸ்பெஷலா 1000 கோடின்னு சொன்னது. கோட்டிக்குள்ளா முத்தாரே அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போயிடுவா. கோடி ஜென்மா கோடி ஜென்மான்னு தான் சொல்லுவா. இந்த 1000 கோடின்னு சொல்றார். பாகவதத்துல இதுக்கு ப்ரூஃபா உள்ள பிரமாணமா உள்ள பாகவதத்துல 1 கோடி தானே இருக்கு. இவர் 1000 கோடின்னு சொன்னா அது அசத்தியமா போயிடாதா, பொய்யா போயிடாதா? ஒரு கேள்வி வரும்.
இவரா சொல்லல, இவர் சொன்னது நாராயணனுடைய சன்னிதானத்துல, குருவாயூரப்பனுடைய சன்னிதானத்துல இந்த கதையை சொல்றார். இவர் சொல்றதுக்கு எல்லாத்துக்கும் பகவான் தலையாட்டி சரி சரின்னு சொல்றான். 10 பேப்பர்ல கையெழுத்து வாங்குறதே அதோட 2 பேப்பரையும் சேர்த்து வச்சு கையெழுத்து வாங்குற மாதிரி தெரியாம இவர் சொல்லிட்டே வர்றத எல்லாத்துக்கும் ஆமா ஆமான்னு சொல்லிட்டு வந்த குருவாயூரப்பட்ட 1000 கோடி ஜென்மாவில பண்ணின பாவம் போகும்னு சொன்னார்களாமே குருவாயூரப்பா, உண்மையா அப்படின்னு உடனே அதுக்கும் சேர்த்து ஆமான்னு தலையாயிட்டான் பகவான். இப்படி போற போக்குல நமக்கு வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காரு அந்த கையெழுத்து. நமக்கு எவ்வளவு வாங்கி கொடுத்தாலும் பத்தாது, அது வேற விஷயம். 1000 கோடி ஜென்மா, 1000 கோடி ஜென்மாவில பண்ணின பாபம் ஒரு தடவை நாராயணா அப்படின்னு சொன்னா ஜென்ம சஹசிர கோடி பிகி கிருதேஷு பாபேஷ்வபி நிஷ்கிருதி கிருதா யதக்ரஹீன் நாம பயாகுலோ ஹரே இதி பிரபோ தொத்ஸ்மிருதி தொத்புருஷ. அதுக்கு அவ சொன்னா முதல்ல ஒரு தடவை சொன்னா பாவம் போகுமாங்கிறது ஒரு கேள்வி. போகும், எப்படி போகும்? முனிசிபாலிட்டியில ஒரு 5 நிமிஷத்துல முடிச்சுடுற மணி ஆயிடுச்சுன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் முக்கியமான இடம் அது. முனிசிபாலிட்டியில கொண்டு போய் 1000 லாரி குப்பை கொட்டுறான். ஒரு 15 வருஷம் 20 வருஷமா கொட்டிட்டாங்கன்னா அந்த குப்பையை என்ன பண்றதுன்னு அவளுக்கே தெரியாது, டிஸ்போஸ் பண்றதுக்கு இடம் கிடையாது. அதனால பேப்பர்ல பார்த்தேன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை குப்பை கிடங்கு தீ பிடிச்சிருந்ததுன்னு வரும். பாத்துருக்கீங்களா? அது தீ பிடிக்கல, தீ வச்சவனே அவன் தான், தீ வைக்கிறவனே அவன் தான். ஏன்னா அதை எப்படி டிஸ்போஸ் பண்றதுன்னு தெரியல. அந்த தீ வைக்கிறதுக்கு அவ என்ன 1000 லாரி குப்பைக்கு ஒரு லாரி தீ குச்சியா கொண்டு போடுவான். ஒரு குச்சி தான். ஒரு குச்சியை பத்த வச்சா எப்படி அத்தனை எரிச்சு போறதோ அது மாதிரி 1000 கோடி ஜென்மாவில பண்ணியிருந்த பாவமா இருந்தாலும் ஒரு தடவை நாராயணா அப்படின்னு சொல்லிட்டா போதும். நாராயண நம்போ நாமத பீஜவே நாரத பக்தி குணகே ஹரிநாராயண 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 நன மனவே. புரந்தரதாசன் சொல்ற நாராயணேதி நாம்னேஸ்தி வாகஸ்தி வசவர்த்தினி. நாராயணாங்கிற நாமம் இருக்கு, அதை சொன்னா பாவம் போகுங்கிறதுக்கு சாஸ்திரம் இருக்கு, சொல்றதுக்கு பெரியவா இருக்கா, சொல்றதுக்கு நமக்கு சக்தி இருக்கு, வாய் இருக்கு. அப்பயும் நீ பாவத்தை போக்கிக்கலைன்னா யார் என்ன பண்ண முடியும்? அவா சொன்னா ஒரு தடவை நாராயணான்னு சொன்னா அத்தனை பாவமும் போயிடுங்கிறத ஒத்துக்கிறேன். ஆனா அவன் ஸ்ரத்தா பூர்வமா பக்தி பூர்வமா சொல்லலையே.
இது தூங்கின்னு கேட்கக்கூடாது. நான் சொல்றதை ஃபோக்கஸ் பண்ணி அங்க எங்க பார்த்தேன்னா எனக்கு டைவர்ஷன் ஆகும். நான் சொல்றதை கவனிச்சு கேட்டாதான் புரியும். முதல்ல கேட்டது ஒரு தடவை சொன்னா எப்படி போகும்னு கேட்டா, ரெண்டாவது தடவை அவன் கான்சியனோட சொல்லலையே, தெரிஞ்சு சொல்லலையே, தெரியாம தானே சொன்னான்னா. அதுதான் பகவன் நாமாவுக்கு மந்திரத்துக்கு உள்ள விசேஷம், மருந்துக்கு உள்ள விசேஷம். நீ தெரிஞ்சாலும் செஞ்சாலும் தெரியாம செஞ்சாலும் உன் புத்தி அதை எதிர்பார்க்காது. நான் தெரியாம தலைவலி மாத்திரைன்னு நினைச்சுன்னு பேதி மாத்திரையை போட்டுவிட்டேன் அப்படிங்கிறதுக்காக அந்த தலைவலியை போக்குமா பேதி வருமா? நான் தலைவலி மாத்திரைன்னு தான் நினைச்சிருந்தேன், ஆனா தெரியாம பேதி மாத்திரையை போட்டுவிட்டேன். அது ஒன்ன எதிர்பார்க்காது. வஸ்து சக்தி புத்தி நாபேட்சதே அப்படின்னு ஆதிசங்கரர். நீ நெருப்ப சுடும்னு தெரிஞ்சு தொட்டாலும் சுடும், தெரியாம தொட்டாலும் சுடும். உன் புத்தி அதை எதிர்பார்க்காது. அது மாதிரி இறைவனுடைய நாமா பாவத்தை போக்கும்னு நீ தெரிஞ்சு சொன்னாலும் பாவத்தை போக்கும், தெரியாம சொன்னாலும் பாவத்தை போக்குங்கிறது விஷயம் இல்ல. பிடிக்காம சொன்னாலும் பாவத்தை போக்கும். அதான் ரொம்ப சுவாரஸ்யம். மருந்தை சாப்பிடும் போது மருந்துன்னு சொல்றதுனால அதுல இன்னொரு சுவாரஸ்யம் இருக்கு. அதை புடிச்சு சாப்பிட்றவா எத்தனையோ பேர் இருக்கா. இந்த மருந்தை வந்து சில பேரை பார்த்தேன்னா அது ஒரு பெரிய ஒரு தபஸ் மாதிரி, யாகம் மாதிரி, பூஜை மாதிரி பண்ணுவா. டப்பாலாம் பிரிச்சு வச்சுட்டு அழகா அதை பிரிச்சு மாத்திரையெல்லாம் அடுக்கி அதுக்கு 7 வாரத்துக்கு பிரிச்சு சாப்பிட்டு பிரிச்சு பங்கு பிரிக்கிற மாதிரி, பிள்ளைகளுக்கு சொத்து பிரிக்கிற மாதிரி பிரிச்சு அதை காத்தால மத்தியானம் சாயங்காலம்னு அந்த டப்பால வேற மாத்தி போட்டு, ஏன்னா சந்தியானமா சிவபூஜையா வேற வேலை வேணும்னு சொல்லுவோம். அது எதாவது பண்ணினா அதெல்லாம் வராது. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னா இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்க வேண்டியதுதான், ஏதோ செய்யாம இருக்க முடியாது. அது மாதிரி பிரிச்சு சாப்பிட்றவனுக்கும் வியாதி போறது. ஒரு 4 வயசு குழந்தை ஜுரம் டாக்டர் எழுதி கொடுக்குறா, இந்த மருந்தை நான் சாப்பிட மாட்டேன்னு அதை அடம் பிடிக்கிறது. அது வாயில திணிச்சாலும் அதை கஷ்டப்பட்டு முழுங்க வச்சாலும் அதுக்கு அது இஷ்டம் இல்லாம அதை முழுங்கினாலும் அதுக்கு வியாதி போறதா போகலையா? அப்ப நீ விரும்பினாலும் விரும்பாட்டாலும் சொன்னா பாவம் போயிடும், தெரிஞ்சு சொன்னாலும் தெரியாம சொன்னாலும் பாவம் போகும், ஒரு தடவை சொன்னாலும் பாவம் போகும். இந்த 3 விஷயம் தான் அஜாமிள சரித்திரம் முக்கியமானது. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா உன் யமதர்மராஜன் போய் கேள்வி. விஷ்ணுதூதரன் நான் சொல்றதுல அரசு பண்ண அந்த போலீஸ்காரனுக்கு சட்டம் தெரியாது. முதல்ல எஃப்ஐஆரே கொண்டு வந்துருக்க மாட்டான். அதான் ரொம்ப பிரச்சனையே. எஃப்ஐஆரே கையில இருக்காது. என்ன செக்ஷனுக்கு அரெஸ்ட் பண்றேன்னு கேட்டா அவனுக்கு சொல்ல தெரியாது. இதெல்லாம் தாண்டி சொல்ல தெரிஞ்சவனா இருந்தாலும் இந்த செக்ஷனுக்கு இது எதிர்மறையானதுன்னு கேட்டா முழிப்பான். மேல போய் கேளு உனக்கு புரியும், உன் அதிகாரியை கேளு புரியும்னு சொல்லுவாலும். அது மாதிரி எவனை போய் கேளுன்னா எவனை போய் கேட்டா சொகிங்கராதேதன சங்கிதோ யமஹா த்வதங்கி பக்தேஷு நகம்யதாமிதி ஸ்வகீய பர்த்யா நலசிக்ஷதுச்சகைஹ சதேவ வாதாலயநாத பாஹிமா. அப்புறம் அஜாமில என்ன ஆனாங்கிறத சொல்றேன். இவர்கள் எவன்கிட்ட போனார்கள்? எவன் கேட்டா வெறுங்கையோட வந்திருக்கேன்னா.
ஏன்னா யமதூதர்கள் போய் வெறுங்கையோட வந்ததே கிடையாது. யமலோக சிஸ்டம் என்னன்னா, ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணணும்ட்டு அரெஸ்ட் பண்ணியே ஆகணும். அவனை ரிலீஃப் பண்றதுக்குள்ள அதிகாரம் யமதூதர்களுக்கு கிடையாது. ஒருத்தனை வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு லாக் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இந்த லாக்கை எங்க எடுக்க முடியும்னா இன்னைக்கும் உண்டு. இங்க லாக் பண்ணாலும் ஹெட் ஆபீஸ்ல போனாதான் ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லுவா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? லாக்கிங் சிஸ்டம் தான் இங்க இருக்கும். ரிலீஃப் வந்து ஹெட் ஆபீஸ்ல தான் இருக்கும். அது மாதிரி யம பாசத்துக்கு இங்க லாக் பண்ணலாமே தவிர இங்க ரிலீஸ் பண்ண முடியாது. யமலோகம் தான் போகணும். அது இஞ்சையே அது ரிலீஸ் ஆயிருக்கு அஜாமிலன்ட்ட. இது ஒரு விஷயம். அங்க போனோடனே யமதூதன் கேட்டான், யமராஜனை பார்த்து இவனே கேட்கிறான், உலகத்துக்கு எத்தனை யமன்னு கேட்டான். ஏண்டான்னா நீ போய் புடிச்சுன்னு வான்னு ஒருத்தனை என்ன அனுப்பிச்ச, அங்க 4 பேர் வந்து பிடிக்காதேன்னு சொல்றான். நீ எவனா அவன் எவனான்னா, நீ என்ன நடந்ததுன்னு சொல்லணும்னா, நீ கரெக்டான அட்ரஸ் தான் போன, தப்பி இப்படி போயிடலையே, அதே கரெக்டான அட்ரஸ் தான், 8வது குறுக்கு தெரு 9வது வீடு இப்படிதான் போனேன். சரி என்ன நடந்தது? நாங்க போய் சொல்றோம் ஓஹோன்னு கத்தறான். அதுக்கு எவன் சொன்னா, நாம போய் கூப்பிட்டா எவன் கத்தாம வந்திருக்காங்க. நம்ம போய் கூப்பிட்டா அவன் கத்துவாங்கிறது விஷயம் இல்லை, அவனும் கத்துவான், அவனை சுத்தி உள்ளவாளும் கத்துவான். கத்தாம எவன் வந்திருக்கான்? அவன் எல்லாரும் கத்துற மாதிரி கத்தலையே. பின்ன நாராயணேத்யவோச்சதி நாராயணா அப்படின்னு சொன்னான். அப்படி சொன்னான்னு சொன்ன உடனே இது வரைக்கும் உட்கார்ந்துட்டு அதற்றா மாதிரி பேசின யமன் எழுந்துட்டு இப்படின்னு இப்படி கையை வச்சிருந்தான். குழந்தைகளான்னு கூப்பிட்டான் யம தூதர்களா. அப்படி அவன் கூப்பிடவே மாட்டான். அடே உடனே இப்படிதான் அதற்றா மாதிரி தான் பேசுவான். ஏன்னா யமதூதர்கள் தனி அப்பாயின்மெண்ட் கிடையாது. இங்கேருந்து போற பாபிகள்லயே கிண்டனா உள்ளவனை தூக்கிதான் யமதூதனா போறது. சிறைச்சாலை மாதிரி அது. சிறைச்சாலையில தனியா சர்வெண்ட்னு அப்பாயின்மெண்ட்னு கிடையாது. சிறை கைதிகளே தானே வேலை. இதெல்லாம் நம்ம சாஸ்திரத்திலேயே உள்ள விஷயம் இது. அப்படிங்கிறத அவர்களை அதட்டி உடைச்சு அடிச்சுதான் வேலை வாங்குவான். இன்னைக்கு குழந்தைகளான்னு கூப்பிட்டான். என்னத்தினாலே என்ன, நீங்கெல்லாம் பாக்கியசாலிகள், ஒரு பாகவதோத்தமனை நீங்க பார்த்துட்டு வந்திருக்கேன். இது என்ன பேச்சு? எப்ப கையில கொடுக்கறத இவன் என்ன பாவம் பண்ணிருக்கான் அந்த பாவம் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு இப்ப பாகவதோத்தமன்னு சொல்றேனே, நான் சொல்ற காலத்துல பாவி, அவன் பாகவதோத்தமன். நாராயணான்னு சொன்னான். நாராயணான்னு சொன்னா பாவங்கள்லாம் போயிடுமா? போயிடும். அப்ப அவ கேட்டா, அப்ப நம்ம டிபார்ட்மெண்டே வேண்டாம் என்ன, அவன் பண்ற பாவத்தெல்லாம் பண்ணிட்டு நாராயணான்னு சொன்னா பாவம் போயிடும்னா என்ன வேணாலும் பண்ணலாமே. இது பாரு, முதல்ல நாராயணான்னு சொன்னா பாவம் போகுங்கிறதுக்கு இன்னொரு திருஷ்டாந்தம் சொல்றேன். இது பகவானுடைய ஹிருதயம். குற்றம் பண்ணினா அந்த குற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸ் இருக்கு, அதை விசாரிக்கிறதுக்கு கோர்ட் இருக்கு, அதை வாதிக்கிறதுக்கு வக்கீல் இருக்கா, அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் சொல்றதுக்கு நீதி இருக்கா. இத்தனையும் தாண்டி அவனுக்கு ஜட்ஜ்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் ஜனாதிபதிக்கு கருணை மனுன்னு ஒண்ணு போடுறோமோ. நாம கருணை மனுல அவனை ரிலீஸ் பண்றாரோ ஜனாதிபதி. அப்ப இத்தனை பேர் விசாரிச்சதெல்லாம் பொய்யா? இவன் குற்றம் பண்ணலேன்னு அர்த்தமா? அப்படி அல்ல. அதையும் தாண்டி ஜனாதிபதிக்கு இவனை ரிலீஸ் பண்றதுக்கு அதிகாரம் இருக்கு. அது மாதிரி நாம் என்ன பாவங்கள் பண்ணியிருந்தாலும் நாராயணான்னு சொன்னா நம்மளை விடுவிக்கிறதுக்கு பகவானுக்கு ரைட்ஸ் உண்டு. இது பாகவத தர்மம்னு பேர். அப்ப அவன் கேட்டா எல்லாருமே அதுபடி வந்துட்டா வரமாட்டான். என்னதான் கரடியா கிட்டாலும் வருஷத்துக்கு 25 நாள் 30 நாள் கோபால குளத்துல வச்சு கதை சொன்னாலும் விழறவன் காதுல தான் விழும். எல்லாரும் தான் சொல்றோம், எல்லாரும் நாராயணான்னு சொல்லணும்னா என்ன, எல்லா காதுலையும் தான் உயருது. சொன்னா பாவம் போயிடும் எல்லாருக்கும் தெரியும். நான் கதை முடிஞ்ச உடனே சுண்டல் வாங்கிறதுக்கு தான் நிப்பாளே தவிர நாராயணா சொல்றதுக்கு நிப்பாளா யாராவது? நாராயணா சொல்லணும்னு தோணுமா? அந்த அபியாசத்துக்குள்ள கொண்டு வரதுக்கு தானே இத்தனை பயிற்சி பண்றோம். உங்களுக்கு என்ன தெரியாத விஷயத்தையே நாங்க சொல்றோம். என்னை விட நிறைய படிச்ச எல்லாமே இருப்பா. ஒரு பயிற்சிக்குள்ள கொண்டு வரணும். கோபிகா ஜீவன ஸ்மரணம்னா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லணும், நாராயணான்னு சொல்லணும், இப்படிலாம் பழக்கணுங்கிறது தானே இது. ஆனா சொல்ல விடாது. பாவங்கிறது அதையும் தாண்டின விஷயம். யமதூதர்கள் விஷ்ணுதூதர்களுக்குள்ள பேச்சை பார்த்து யமதூதர்கள் போன உடனே அஜாமில விஷ்ணுதூதர்களை தேட அவர்கள் மறைஞ்சு போக எந்த நாராயணா இவனை காப்பாத்தினதோ ஹரித்வாரம் போய் அந்த நாராயணாவையே ஒரு வாரம் ஜபம் பண்ணி மோட்சத்தை அடைஞ்சான்ங்கிற புண்ணியமான சரித்திரம். பாலான் ஸ்வகீயான் தவ சந்நிதானே திவ்யன்னதானாத் பரிபாலயத்பிஹி சதா படத்பிஷ்ச புராணரத்னம் சம்சேவிதாயாஸ்து நமோ ஹரே தே. நாராயண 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 அந்த லயம் இருக்கட்டும். நாராயண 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 நாராயண.